ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக வாங்கி வளர்க்கணும்னு ஒரு ஆசைப்பட்ட மீனை வந்து வாங்கியிருக்கேங்க. அதுதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வேறு எதுவும் இல்லை, அது ஆஸ்கர் தாங்க. இன்றைக்கி தான் குளத்தூர்லேருந்து வந்துச்சு. ஒரு நாலு டைப்பான ஆஸ்கர் வந்து வாங்கியிருக்கோங்க. எல்லாம் குட்டியிலேருந்து வளர்க்கணும்னு ஒரு ஆசை. எல்லாமே சூப்பர் குவாலிட்டியில் வந்து எடுத்திருக்கோங்க. அது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஓனாக ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டைகர் ஆஸ்கரும் அல்பினோ ஃபயர் ரெட் ஆஸ்கரும் இருக்குது. இதில் அல்பினோவில் வந்து சில்லி ரெட்டுன்னு சொல்லுவாங்க. அது போக இதில் வந்து ஃபுல்லாகவே ஃபுல் ரெட்டாக இருக்கும் ஒன்று, அது வந்து சில்லி ரெட்டு. அதுக்கடுத்து லெமன் ஆஸ்கர். இந்த மாதிரி ஒரு நாலு டைப்பான ஆஸ்கர் இருக்குது. அதுக்கடுத்து ஒரு காப்பரும் இருக்குது. ஆனால் காப்பர் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தனால எடுக்கல. இதை தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைஸில் எடுத்து வளர்க்கணும்னு ஒரு ஆசை. சரி ஓகேங்க, எல்லாத்தையும் வந்து நான் ஒரு பக்கெட்டில் வந்து ஊற்றிடுறேன். ஊற்றிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் எந்த அளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி பாருங்கள். இதில் வந்து நம்ம இது பெருசாயிருச்சு அப்படின்னா இதை ஃபுல்லாக அந்த டேங்க் செட்டப்பில் போட போகிறதில்ல, ரெண்டு ரெண்டாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான். ஏன்னா ஒவ்வொரு வெரைட்டியில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. இந்த மாதிரி குவாலிட்டியில் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா விஜய் aquarium டாட் காமில் வந்து ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க. நம்மகிட்ட ஆஸ்கர் ஃபீஸும் அவைலபிள் இருக்குது. இது பாருங்கங்க, இதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சது, அல்பினோ ஃபயர் ரெட்டு, செமையாக இருக்குது. அதுக்கடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சது லெமன் ஆஸ்கரும். லெமனும் இதுக்கு முன்னாடி எடுத்து வளர்த்துருக்கேன். ஆனால் ரொம்ப பெருசாக்கலை, கொஞ்சம் ஒரு மீடியம் சைஸ் வரைக்கும் வளர்த்துருக்கேன். அடுத்து டைகர் ஆஸ்கரு. டைகர் ஆஸ்கரை பாருங்களேன், செமையாக வந்துருக்குங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிக்கும். ஏன்னா டைகரும் அல்பினோவும் நான் எப்பயுமே எடுத்து வளர்த்தது அதுதான். இந்த தடவை தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டியும் எடுத்திருக்கு. அதுக்கடுத்து இது சில்லி ரெட்டுங்க, ஃபுல் ரெட்டு சூப்பராக இருக்குது பார்க்க, அவ்வளோ அழகாக இருக்குங்க. எல்லாமே செம குவாலிட்டியில் இருக்குது. Vijay aquarium dot com வெப்சைட்டில் நம்ம வந்து ஸ்டாக் ஏற்றிருக்கோம். வேணால் ஆர்டர் வந்து பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நாளைக்கு கூட போட்டு விட்றலாம். சரி ஓகே, இதை வந்து எல்லாத்தையும் நான் வந்து அந்த fish டேங்க் செட்டப்பில் வந்து விட போகிறேன். இதுனா பாருங்களேன், அந்த லைன்ஸ்னால் வந்து அந்த இதுனா சூப்பராக வந்துருக்குங்க. மொத்தம் இதில் எத்தனை ஆஸ்கர் இருக்குது அப்படின்னா பதினாறு ஆஸ்கர் இருக்குங்க. மொத்தம் எல்லா டைப்லேயும் நாலு நாலு, ஸோ நாலு வெரைட்டிலனால பதினாறு ஆஸ்கர் இருக்குது. இதில் வந்து ஒரு ஆறு மீனை மட்டும் நான் வச்சுருக்க போகிறேன். மீதி எல்லாத்தையும் சேல் பண்ண போகிறேங்க. சரி ஓகே, இதை வந்து அந்த fish டேங்க் செட்டப்பில் வந்து விட்டுடலாம். அதில் ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்லேருந்து தண்ணியை ஊற்றிட்டு அப்படியே தான் எடுத்து வந்து ஊற்றிருக்கேன் அதில், ஏன்னா உடனே செட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகேங்க, அது கீழே போயிட்டு அதில் செட்டப் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். அதுக்கடுத்து மீன்கள் எடுத்து அதில் வந்து அப்படியே வந்து விட்டுறலாம். இதுதாங்க அந்த செட்டப்பு. இதில் வந்து சுத்தமாக தண்ணி எல்லாத்தையும் வந்து இல்லாமல் இருந்துச்சுங்க. இப்போ வந்து உடனே ஊற்றணும்னு சொல்லிட்டு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் நல்லா செட்டான தண்ணியை வந்து ஊற்றிருக்கேன். கொஞ்சம் பாசி வந்து பிடிச்ச மாதிரி இருக்குது. சரி, ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம்னா போட்டிருக்கனால அது வந்து கொஞ்சம் செட் ஆகிக்கிறோம். இப்போ வந்து எல்லா மீன்களையும் வந்து அப்படியே வந்து எடுத்து விட்டுக்கலாங்க. இது வந்து உடனே செட் ஆகிக்கிறோம் அந்த இதுக்கு. அதுக்கடுத்து லைட் வந்து போட்டு அந்த இது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கணும்னு லைட் வந்து போட்டேன். இன்றைக்கி வந்து எந்த மீனும் ஃபுட்டை வந்து அவ்வளோ எடுக்காது, கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அதுக்கடுத்து ஒரு நாள் ஆயிடுச்சு அப்படின்னா செட் ஆகிக்கிறோங்க. சும்மா ஒரு லைட் வந்து போட்டால் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா லைட் வந்து போட்டேன். அதுக்கடுத்து ஆஃப் பண்ணிடுவேன். ஏன்னா மீன் வந்து எனி டைம் லைட் இருந்தால் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிருங்க. இப்போ பாருங்கள், எல்லா மீன்களும் வந்து இப்போ தான் தண்ணிக்கு வந்து எதுக்கு ஏற்ற மாதிரி செட் ஆகும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு நாள் விட்டுடலாம். நாளைக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு நாள் செட் ஆனதுக்கு அடுத்து இது வந்து அடுத்த நாளுங்க. அடுத்த நாள் செமையாக வந்து ஆயிடுச்சு, நல்லா பழக ஆரம்பிச்சிருச்சு. ஃபுட்டு வந்து போட்டாலும் நல்லா எடுக்குது. அது போக நம்ம கை வச்சாலும் நல்லா வர ஆரம்பிச்சிருதுங்க. பாருங்களேன், முன்னாடி வந்து அது வந்து எப்படி வருது அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
இதில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து அந்த ஃபுல்லாக வந்து அந்த சில்லி ரெட்டும் லெமன் ஆஸ்கரும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சிங்க. அது ஏன்னா அது ஃபுல்லாகவே கலர் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் வளர்கிறப்ப வந்து பார்க்கணும் நல்லாயிருக்கும். இதுக்கு லைஃப் ஃபீடும் நம்ம போடலாம், அது பெல்லட்ஸும் வந்து போட்டு நல்லா ட்ரெயின் பண்ணலாங்க. பெல்லட்ஸ் வந்து நம்ம ஃப்ளோரான் இது பெல்லட்ஸும் போடலாம். ஆஸ்கருக்கு அந்த பெல்லட்ஸ் வந்து அந்த கொஞ்சம் பெரிய பெல்லட்ஸே வந்து போட்டாலும் நல்லா தான் சாப்பிடும். சரி ஓகேங்க. இதில் இதில் உங்களுக்கு நாலு வெரைட்டியில் உங்களுக்கு எந்த வெரைட்டி வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதனால் வளர்க்கலாம், வளர்த்ததுக்கு அடுத்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒன் மந்த்து இல்லைன்னா டூ மந்த்ஸில் வந்து இன்னும் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வந்து வளர ஆரம்பிச்சிடும். எப்படியும் ஒரு ஜான் அளவுக்கு வந்து வளர்கிறதுக்கு இது வந்து கொஞ்சம் ஸ்லோ க்ரோத் தான். ஸோ அதனால் வந்து ஒரு ஒரு ஜானுக்கு மேலே வந்து வளர்கிற அளவுக்கு வளர்க்குறோம்னா ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம்னாலும் ஆயிருங்க அந்த அளவுக்கு வந்து வளர. சரி, அதனால தான் இதை வந்து சரி வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. மித்த மான்ஸ்டர் fish வளர்த்தோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து வளர்ந்துடும். ஸோ அதனால் அதை வந்து மெயின்டெனன்ஸ் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வளர்கிறப்ப அடுத்தடுத்த அப்டேட் வந்து இதில் வந்து ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.